ஹலோ தங்கங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் குட்டி வீடியோ தான், குட்டி வீடியோ தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது. அதனால் ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. உண்மையாகவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நான் ரொம்ப நாளாகவே ஒரு தேடிட்டு இருந்த ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட் கூட சொல்லலாம். அது பெஸ்ட்டாக பெஸ்ட் இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் பார்ட் 2 வீடியோவில் சொல்லுவேன். என்ன வீடியோ அப்படின்னா, என்னோட ஹேர் வந்து முன்னை விட இப்போ ரொம்பவே கொட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ரொம்ப ஹேர் கேர் கரெக்டாக ஹேர் கேர் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒர்க் போக ஆரம்பிச்சதுலேருந்து ஹேர் கேர் ரொட்டீன் சுத்தமாக விட்டுட்டேன். அதனால் என்ன சொல்கிறது, எனக்கு அந்த இதெல்லாம் பண்ண கேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். சரி ஓகே, ஒரு பெஸ்ட்டு ஹேர் ஆயில் தேடிட்டு இருந்தேன், தேடலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் எக்கச்சக்கம் ஹேர் ஆயில், நமக்கு தெரியாத ப்ராடக்டாக என்ன இப்போ எல்லாருமே ஹேர் ஆயில் விற்கிறோம், நாங்கள் ஹேர் ஆயில் ஹேர் ஆயில் இத்தனோட முடி வச்சு நான் ஹேர் ஆயில் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் அதை எதையுமே நம்பலை. சரி, நம்ம யாராச்சும் யூஸ் பண்ணி நம்ம கண்ணால் பார்த்து காதால் கேட்டு அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஆக்சுவலி இந்த ஒரு ஹேர் ஆயில் வந்து நான் இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். என்னோட சிஸ்டர் ஆக்சுவலி யூஸ் பண்ணாங்க. அவங்க ஒரு 6 மந்த்தாகவே யூஸ் பண்ணி அவங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஹேர் வந்து ரொம்ப பிளாக்காக அப்படியே ஷைனிங்காக லாங்காக ஆயிடுச்சு. ஒரு 6 மந்த்லேயே நல்லா இருக்குது ஹேர் ஆயில். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நானும் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன் இந்த ப்ராடக்ட். அது கண்டிப்பாக இந்த ஒரு ஹேர் ஆயில், இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வெளியே தேடினா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ உண்மையாகவே எனக்கு பாருங்கள், அன்பாக்சிங் கூட பண்ணல, நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பொய் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள். ஆக்சுவலி இதுக்குள்ளே வந்து இந்த ஏதோ வேர்லாம் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீ சொல்லுடி அப்படின்ற மாதிரி சொன்னால் சரி, எங்கள் சிஸ்டர் தான் சொன்னாங்க. சரி ஓகே, யூஸ் பண்ணி பார்த்துட்டு பார்ட் 2 வீடியோவில் கண்டிப்பாக இதோட ரிவ்யூ, உண்மையாகவே எனக்கு ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையா, முடி கொட்டுதா, எப்படி இருக்குது, இதோட லட்சணம் என்னன்றது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பார்ட் 2 வீடியோ வச்சு நீங்கள் பார்ப்பீங்க.